Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸோட சூப்பரான எக்ஸிபிஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து காரமடை லாரி உரிமையாளர் சங்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. நீங்கள் வந்து ஊட்டியிலிருந்து வர்றதுக்கும் இல்லை வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியான பிளேஸுங்க. நம்ம காரமடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே வந்து இது அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் நம்ம டவுன் ஹால் வர முடியாதவங்க இந்த எக்ஸிபிஷனில் நீங்கள் கலந்துக்கிட்டு நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட சூப்பரான அஃபோர்டபுளான கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பை பண்ண முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நார்மல் சாரீஸ்லேருந்து ஃபங்க்ஷன் வேர் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் ஃபங்க்ஷன் வேர், அதாவது ஆர்ட் சில்க் சாரீஸ் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் நிறைய கலர் கான்ட்ராஸ்ட்டு, லினன் காட்டன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டி சில்க் சாரீ, உங்களுக்கு வந்து பியூர் காட்டன், நெகமம் காட்டன், ஒர்க் சாரீஸ்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ஆஃபர் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. பூனம் சாரீ, யூனிஃபார்ம் சாரின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிளுங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸிபிஷனில் கலந்துக்கலாம். இது வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சாரீஸில் எல்லா டைப் ஆஃப் சாரீஸுமே அவைலபிள். இந்த மாதிரி பியூர் காட்டன், அதாவது வயசானவங்க கட்டக்கூடிய காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்திங்கன்னா அவைலபிள். வாரணாசி கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மெட்டீரியல் பார்த்திங்கன்னா buy one get one offer வந்து போயிட்டுருக்கு. ஸோ மூணு பீஸ் காம்போவும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மெட்டீரியலில் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலேஜில் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. அதிலே பை ஒன் கெட் ஒன் கிடைக்குதுன்னா தாராளமாக வாங்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் அவைலபிள். ஸோ இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டாப்ஸில் எல்லா டைப் ஆஃப் டாப்ஸும் வந்து அவைலபிள். எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. எல்லாமே பிராண்டடில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சோலி, உங்களுக்கு பட்டு பாவாடை செட்டு, ஃபுல் ஃப்ராகு கிட்ஸுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள். குட்டீஸ்க்கு உண்டான அழகழகான க்யூட் க்யூட்டான ஃப்ராகும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பிளாசோ பேண்ட்ஸு, இந்த மாதிரி டாப்பு, நைட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. இந்த மாதிரி ரெகுலர் வேர் டாப்ஸும் பார்த்திங்கன்னா நிறைய அவைலபிள். ஸோ இதெல்லாமே பிராண்டடில் வரக்கூடிய டாப்ஸ் தான். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி வாங்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிள். நீங்கள் டேரெக்டாக நம்ம காரமடை ஒரு லாரி உரிமையாளர் சங்கத்தில் வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேயே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட கலெக்ஷன்ஸை நீங்கள் பை பண்ண முடியும். இந்த மாதிரி சூப்பரான ஒர்க் வச்ச டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் நியூவாக வந்திருக்குங்க. இதெல்லாமே ஆடிக்காக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து உங்களோட ஆர்டர்ஸை வந்து புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கீங்க, காரமடை கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும் ஆஃபரில். உங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க.
உங்களுக்கு வந்து வேஷ்டியில் ராம்ராஜோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. ஷர்ட், வேஷ்டி, பேண்ட்டு, ஷர்ட்டு, டிஷர்ட்டு, ட்ராயர் எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் ஜென்ஸோடதும் அவைலபிள். ஸோ ஜென்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே விசிட் பண்ணி உங்களோட கலெக்ஷன்ஸை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி லெஹங்காஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே லெஹங்கா கலெக்ஷன்ஸும் அவைலபிள். பட்டு சாரீ கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கலாம். எல்லாமே ஆடி ஆஃபரில் வாங்கலாங்க. வாரணாசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரணாசி கலெக்ஷன்ஸ் பட்டு சாரீ பார்க்குறீங்க அப்படின்னா, ஆர்ட் சில்க் சாரீஸ் பட்டு சாரீ பார்க்குறீங்க அப்படின்னாலும் விசிட் பண்ணலாம். அதுலேயே எனக்கு ஒர்க் வச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நிறைய கலெக்ஷன்ஸ் அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஆர்ட் சில்க் சாரீ தான். ஸோ இதெல்லாமே தொட்டி கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எஸ்பி சில்க்ஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், தொட்டியில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பி எக்ஸிபிஷனில் வச்சுருக்காங்க. இது மாதிரி நார்மல் வேர் சாரீஸ் எல்லாமே வேணும் அப்படின்னாலுமே நார்மல் வேர் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. ஒர்க் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் நியர்பையில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கட்டும். ஸோ மென்ஸுக்கு உண்டான ஷர்ட் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். இந்த மாதிரியான பிளைன் ஷர்ட், செக்குட் ஷர்ட் எல்லாமே வச்சுருக்காங்கங்க. ஸோ நீங்கள் ஷாப்பில் போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எடுப்பீங்களோ அது எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம காரமடையில் இருக்கக்கூடிய எக்ஸிபிஷனில் வந்து நம்ம எஸ்பி சில்க்ஸோட எக்ஸிபிஷனில் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களோட கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாங்க. அதுவும் பக்கத்துலேயே உங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் ரீசனபிளான ரேட்டில் ஆடி ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆடி ஆஃபரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமும் பார்த்தீங்கன்னா நிறையா கிஃப்ட் வந்து வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.